இறைவன் நீங்கள் நினைப்பதைப் போல் கல் அல்ல. இறைவன் நீங்கள் நினைப்பதைப் போல் என்னவோ ஒரு பொருள் அல்ல. இறைவன் நீங்கள் நினைப்பதைப் போல் மனிதன் அல்ல. இறைவன் நீங்கள் நினைப்பதைப் போல் மனித உருவத்தில் நடமாறிக் கொண்டிருக்கிற பிணங்கள் அல்ல. இறைவன் யார் தெரியுமா? படைத்தவன் யார் தெரியுமா? ஹுவல்லதி யுஸவ்விருக்கும் ஃபில் அர்ஹாம். உன் தாயின் கருவறையில் இருக்கும் போதே உன் உருவத்தை உனக்கு கொடுத்தவன். உன் தாயின் கருவறையில் நீ இருக்கும் போதே உனக்கென்று உருவத்தை அமைத்தவன் உன் இறைவன். அந்த இறைவனை தேடுங்கள் சகோதரர்களே. நீங்களாக சிந்தித்து நீங்களாக கற்பனை செய்து கடவுளுக்கு உருவம் தந்து கொண்டிருக்கிறோமே. மனிதா சிந்தி, எப்படி நீ கடவுளுக்கு உருவம் தர முடியும்? அந்த கடவுள் தான் உனக்கு உருவம் தந்தார். தெருக்கு தெரு கடவுளை வைத்துக் கொண்டிருக்கிறோமே, ஊருக்கு ஒரு கடவுளை வைத்துக் கொண்டிருக்கிறோமே. யாராவது உள்ளபடி நினைத்து பார்த்து சொல்ல முடியுமா? என் ஊரை என் கடவுள் படைத்தார், உன் ஊரை உன் கடவுள் படைத்தார் என்று சொல்ல முடியுமா? என் அன்பு சகோதரர்களே, அருமை சகோதரர்களே, மொழி வாரியாக கடவுளர்களை வைத்துக் கொண்டிருக்கிறோமே. இந்த மொழி பேசுகின்ற மனிதர்களை இந்த கடவுள் படைத்தார், அந்த மொழி பேசுகின்ற மனிதர்களை அந்த கடவுள் படைத்தார் என்று சொல்ல முடியுமா? வானங்களை எவன் படைத்தானோ, பூமியை எவன் படைத்தானோ, அவன்தான் உன்னையும் படைத்தான், அவன்தான் என்னையும் படைத்தான்.